ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
தொண்டு நிறுவனங்கள் என்கிற பெயரிலும் மறுமுனையில் ஆலயங்கள், பாடசாலைகள், இன்னும் சமூக அமைப்புகளும் தனிநபர் மூலமாக தாயகம் நோக்கி பலவிதமான வேலை திட்டங்களை ஏற்கனவே செய்து வருகின்றார்கள். ஆனால் இந்த வேலை திட்டங்கள் சரியான திசையில் போய்க் கொண்டிருக்கின்றனவா?
இவ்வளோ காலம் நடந்த வேலையில் நிறைய வேலையை நாங்கள் செய்திருக்கிறோம். எல்லா சேரிட்டியாலும் ஒர்க் பண்ணுறது, பெரிய டயஸ்பராவின் பலம் ஒன்று இருக்குது. ஒர்க் பண்ணி கொண்டிருந்தாலும் எந்த இடத்திலும் நாங்கள் ஒரு திருப்தியான நிலைமை அடையலை. பல பேருக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் இந்த ஸ்ட்ரக்சரில் வந்து எங்கேயோ பிள்ளை நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் இருக்கிறோம், நிறைய பேர் செய்கிறோம். ஆனாலும் வந்து எந்த துறையிலும் வந்து எங்களால் ஒரு பூரணத்துவத்தை அடைய முடியலை. ஆகவே வந்து சமூகம் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த ஒரு கிராமம் கிராமமாக தத்தெடுத்து நாங்கள் அந்த எல்லா அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்து செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் அது ஒரு 3-4 வருஷம் எப்படியும் அந்த கிராமத்தை தத்தெடுத்து செய்கிறாண்டால் இருக்க முடியும்.
சில உதவி திட்டங்கள் வந்து உண்மையாலேயே செய்த ஒரே இடத்திலே அது செய்யப்பட்டிருக்குது. அல்லது நீங்கள் யாழ்ப்பாண நீதிபதி என்ற குறிப்பின்படி இந்த வெளிநாடுகளில் இருந்து வார இந்த பணம் வந்து அங்கே உள்ள ஆட்களை தவறான வழிக்கு இட்டு செல்லுகிற நிலைமைகள் எல்லாம் இருக்குது. இது சம்பந்தமான ஒரு ஆய்வு எங்கள்கிட்ட தேவை என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு சாதாரணமான ஒரு குடிமகன் 10 வருடத்துக்கு அங்கே போகிறார், கிளிநொச்சி போகிறார். போய் அவர் 5000 பவுண்ட்ஸ் 10 லட்சம் ரூபாயை கொண்டு போனார். தான் வந்து ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று முன்னாள் போராளி செய்ய வேண்டும் என்ற இடத்துல அவர் போன புதுசு தண்டை பணத்துக்கு ஒரு பாதப்பம் வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான கிளிநொச்சியினுடைய ஒரு மூத்த அரசியல்வாதி ஒருவரை சந்தித்த பொழுது அவர் 2 லட்சம் ரூபாயை கமிஷன் தர சொல்லி கேட்டார். இதை விட ஒரு அரசியல்வாதி, அதுவும் ஒரு தமிழ் அரசியல்வாதி.
ஒரு அரசியல்வாதி வெளிநாட்டிலிருந்து போகிற பணத்துக்கு அங்க இருக்கிறவர் 2 லட்சம் கமிஷன்.
நாங்கள் வாழ்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? இங்கிருந்து சேரிட்டி எனக்கு தெரியாது, இந்த சேரிட்டி எல்லாம் இருக்கண்டோட எனக்கு தெரியாது.
ஒட்டுமொத்த மக்களும் யுத்தத்துக்கு பிறகு மனநிலை பாதிக்கப்பட்டு அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு இருந்தது. அடுத்த கட்டத்தை நாங்கள் சூசைட் பண்ணலாம்ன்றதால தான் எல்லாருமே இருந்த கூடுதலான மக்கள். அதை விட அந்த போராளிகள் அந்த அங்கவீனம் இழந்தவர்கள் வந்து அவர்களுக்கு இருக்கிற மனநிலை இன்னும் மோதம். ஆனால் அவர்கள் இவ்வளவு தாக்குப்பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் உண்மையாக அவர்களுடைய அந்த போராட்டம் உண்மையாக இந்த உணர்வோடு இருந்த காரணம் ஒன்று தான். அப்போ நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் எல்லாம் செய்து கொடுத்தும் அந்த போராளிகளால் வாழ முடியாத நிலைமை தான் இருந்தது. ஏனென்றால் அவர்களுக்கு மரியாதை இல்லை. அவர்கள் என்னென்னா அப்படி கௌரவமாக வாழ்ந்து இந்த போராட்டம் தங்களுக்கு இந்த மக்களுக்காக போராட்டத்தை எல்லாத்தையும் இழந்து யாருக்காக இழந்தார்? அவர் நடந்து திரிஞ்சு ஓடி திரிஞ்சவர்கள்.
கால போராளியாக இருந்தவருக்கு உதவி செஞ்சால் நம்முடைய சேரிட்டி வேலை தடைப்பட்டுடும் என்ற ஒரு பயம் கூட அப்படி கூட இருக்கலாம்.
அப்படி சேரிட்டி மத்தியில் அப்படியான உணர்வுகள் இருக்கா?
நான் தனிப்பட்ட முறையில் நான் அப்படி பயப்பட்ட ஒரு முடிவையும் எடுக்கவில்லை.
ஆனால் பொதுவாக அந்த சேரிட்டிகள் மத்தியில் அந்த பிரச்சனை.
நிச்சயமாக அப்படி ஒரு உணர்வு அது என்னத்துக்காகன்ட்டு கூட தெரியாது.
நாங்கள் நிதி சேகரிப்பு மாத்திரமில்லை, நாங்கள் நிதி இல்லாமலே பல விடயங்களை அங்கே உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது போராளிகள் மத்தியில் பார்த்தால் அவர்களுக்கு ஸ்கில் திறன்கள் அதிகமாக இருக்கிற போராளிகளை இனங்கண்டு அவைக்கு உரிய வேலைத்திட்டங்களை கொண்டு செல்வது.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்க்க தான் உங்களுக்கு உண்மையாக திட்ட தெளிவான ஒரு விளக்கம் வரும். ஏன்னா நீங்கள் as a charity, நீங்கள் சேரிட்டி மூலமாக என்ன செய்கிறீங்கன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்களே தவிர அங்கே உண்மையாக எவ்வளோத்துக்கு 100% என்ன அங்கே நடக்குதுன்றது உங்களுக்கு அந்த கண் மூலமாக தெரியுமான்றது ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
முதல்ல அந்த இவ கதைச்சதுலேருந்து தொடங்கினா இப்போ முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டு இப்போ எங்களோட சேர்ந்து பணியாற்ற வேலை செய்கிற ஒவ்வொரு தரம் நான் அறிஞ்ச வரையில் 10-15 தடவையாவது சூசைட்டை அட்டம் பண்ணியிருப்பினான். எல்லா விதமாகவும் கேவலப்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் தாங்கள் ஒரு 10,000 ரூபாய் தந்துட்டு சரத்தில் இப்படி அதை விரித்து வச்சு போட்டு படம் எடுத்து அதை வெப்சைட்டிலெல்லாம் போடப்பட்டிருக்கு. அப்படி நடந்திருக்கு.
தெங்கட பண திமிர காட்டுறதுக்காக சரியா 50,000 60,000 பவுன் செலவழித்து ஒரு 4,000 பவுன் ப்ராஃபிட்டும் எடுக்காமல் இருக்கணும். அதுவும் அந்த செலவழிக்கிற காசை கொண்டு வந்து போய் இந்தியாவில இருந்தாக்களை வரவழைச்சு ஒரு ஷோ காட்டுற நிகழ்வாக தான் நடக்குது ஒழிய அந்த காசை சேர்த்து பள்ளிக்கூடத்தை சேர்த்துக்குண்டு இல்லை.
எனக்கு இங்கே எங்களை மக்களை வைத்து நிகழ்ச்சி செய்ய நல்ல விருப்பம், ஆனால் மக்கள் வரமாட்டார்கள்.
நீங்கள் செய்கிற நிகழ்ச்சியில் புலம்பெயர் தேசத்தில் பிரித்தானியா நடக்கிற நிகழ்ச்சியில் ஒரு 5% ஒரு பணத்தினை வந்து நீங்கள் ஏன் இந்த முன்னாள் போராளியை கொடுக்க முடியாதுன்றார்கள். அதுக்கு சொன்னால் கமிட்டி விடுதில்லை என்று சொன்னார்கள். ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
கமிட்டியில் இருக்கிறவர்களோடு பேசுகிற பொழுது ஓ கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் கடைசியாக கமிட்டி விடாது. நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேருக்கு நேரின் இன்னும் ஒரு தொடர்ச்சியில் இன்றைய பொழுது மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். போர் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்து போயிருந்தாலும் தமிழர் தாயகத்தில் இருக்கிற குறைபாடுகள், அவலங்கள், வாழ்க்கை பிரச்சனைகள் இன்னும் தீர்ந்த பாடில்லை. இந்த குறைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக புலம்பெயர் தமிழர்கள் செய்து வருகிற முயற்சிகள் பற்றிய ஒரு மீளாய்வு இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் இடம்பெறவிருக்கிறது. தொண்டு நிறுவனங்கள் என்கிற பெயரிலும் மறுமுனையில் ஆலயங்கள், பாடசாலைகள், இன்னும் சமூக அமைப்புகளும் தனிநபர் மூலமாக தாயகம் நோக்கி பலவிதமான வேலை திட்டங்களை ஏற்கனவே செய்து வருகின்றார்கள். ஆனால் இந்த வேலை திட்டங்கள் சரியான திசையில் போய்க் கொண்டிருக்கின்றனவா? அவற்றில் போதுமான பயனை இந்த செய்கின்றவர்கள் எட்டியிருக்கிறார்களா? தேவைப்படுகிற அத்தனை தேவைகளையும் மிகச்சரியாக புரிந்து கொண்டு அந்த மக்களுக்குரிய உதவி செய்யப்படுகிறதா? இவை குறுங்காலத்தில் அன்றி நீண்ட காலம் நோக்கிலும் கணக்கில் எடுக்கப்பட்டு அவ்வாறான திட்டங்கள் தீட்டப்படுகின்றனவா? இப்படி பல கேள்விகள் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றன. ஆக இந்த நடக்கிற இந்த நேருக்கு நேர் இது பற்றிய பல விடயங்களை ஆழமாகவும் அனுபவங்களோடும் பேசவிருக்கிறது.
ஆரம்பத்தில் நாங்கள் ஏற்பட்ட கஷ்டம், அந்த பணம் சேர்க்கிறது ஏற்பட்ட அவமானத்திலிருந்து நாங்கள் விடாமுயற்சியால் வந்து இப்போ முதல் 300 கடையில் இருந்து இன்றைக்கு 2000 கடைக்கு மேலே நாங்கள் சேரிட்டி பாக்ஸ்கள் வைக்கிற அளவுக்கு அனுமதித்து இன்றைக்கு அவர்கள் பெரிய அளவில் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆதரவினால் நாங்கள் இன்றைக்கு நாட்டில் வந்து மாதம் 10,000 அந்த கொலசி புத்தகங்கள் அடித்து கொடுத்து அவர்கள் இன்றைக்கு பெரிய அளவில் அந்த படிப்பு சம்மந்தமாக நான் முன்னேற்றி இருக்கிறோம். மற்றது சத்துணவு திட்டம்ன்றதையும் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சத்துணவு திட்டம் அங்கே கொண்டு வந்த அப்புறம் ஏன்டா சின்ன பிள்ளைகள் இந்த பசியில் சோர்ந்து போய் பள்ளிக்கூடத்தில் சின்ன பிள்ளைகள் விழுங்கினம்னு சொல்லி அதுக்கான பள்ளிக்கூடத்துலேருந்து எங்களுக்கு தகவல் வந்து நாங்கள் அப்படியான பள்ளிக்கூடங்கள் தெரிவு செய்து சத்துணவு திட்டம் ஒன்று உருவாக்கி இப்போ நடைமுறையை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். மற்றது நான் என்ன அடுத்த விஷயம் என்னென்னு சொல்ல விரும்புகிறேன்னா, இங்கே யார் யார் என்ன சரட்டி செய்யணுமன்ற விஷயத்தை ஒவ்வொரு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் கூப்பிட்டும் எல்லாரும் இதே மாதிரி ஒரு கூப்பிட்டு என்னென்ன செய்யணுமன்றது ஒருக்கா பப்ளிக் சொல்ல வச்சிங்கன்னு சொன்னால் அவையில் என்னென்ன செய்யணுமன்றது இல்லை சொல்கிறதுக்கு ஒரு அனுமதி உண்மையாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே தெரியும் உண்மையாக செய்யணுமா இல்லாட்டி அவையில் ஒரு பேருக்கு செய்து ஒரு சரட்டியை வச்சு கொண்டிருக்கணுமான்றது தெரியும்.
ஏன் அப்படி செய்கிறார்களும் இருக்கிறாங்க நினைக்கிறாங்களா? பெருசா.
கண்டிப்பாக நான் அதை சொல்ல விரும்பல. ஆனால் என்னென்றால் நீங்கள் செய்யணும், ஏன்டா நாங்களும் சிரட்டி வச்சிருக்கோம்ன்றதை இல்லாமல் எத்தனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் தட்டினீங்கன்னு சொன்னால் நானுக்கு நீங்கள் பாய்ச்சி முடிக்க மாட்டீங்க ஒரு நாள், அவ்வளவு சிரட்டி இருக்குது. ஆனால் செயல்படுறது எத்தனையா அவையில் யாரும் அப்போ மக்களுக்கு குழப்பம் எல்லாரும். ஆனால் உண்மையாக பார்த்தா இப்போ இதில் 10 பேர் இருந்தால் ஒவ்வொருத்தட்ட முகத்துக்காக மக்கள் கொடுக்குற காசும் இருக்குது. என்னடா இவருக்கு கொடுக்குறாங்களே எனக்கு தர மாட்டேன், எனக்கு தராக்கள் இவருக்கு கொடுக்க மாட்டேன்ற ஒரு தன்மையும் இருக்குது. என்ன நம்பிக்கையின்மை ஒன்று இருந்தது. அந்த நம்பிக்கையை கொடுக்குறது எப்படின்றது நாங்கள் இந்த பத்திரிகை முதல் ஆரம்பத்தில் லீவில் கொடுக்க இதே மாதிரி நாங்களும் அடிக்கலாம் தானே என்று சொல்லி ஒரு மக்கள் சொல்லிச்சினோம். சரி, நாங்கள் பேப்பர் அடித்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போ எல்லா கடைகளுக்கும் எல்லா மக்களுக்கும் கொடுத்தோம் பேப்பர் விநியோகிச்சோம். என்னென்ன செய்கிறோம்ட்டு 20-24 பக்கத்தில் நாங்கள் பேப்பரை அடித்து கொடுத்து இப்போ பெரிய ஒரு 2 வருஷமாக கொடுத்து கொண்டிருக்கோம். அதுக்கு பிறகு தான் மக்கள்கிட்ட இருந்து கேள்வியே குறைஞ்சிருக்கு எங்களுக்கு. அப்போ மக்களுக்கு
நீங்க காட்ட வேண்டிய என்ன செய்திருக்கிறீர்கள் என்று காட்ட வேண்டியதாக இருக்கிறது. அப்போது ஒரு நம்பிக்கை வரும் என்று சொல்கிறேன்.
காட்டவடியாக இருக்கிறது நம்பிக்கை. இப்போ இந்த முறை செய்ய போட அந்த தேவை என்ன இருக்குது, செய்து முடித்ததே நாங்கள் பேப்பரில் போடுறோம். அப்போ மக்களுக்கு திருப்தி ஒன்று இருக்குது, 90% இருக்குது. ஆனால் கேள்வி கேட்கிறவர்கள் கேட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள். அது கொடுக்க விருப்பம் இல்லாதவர் சொல்லி நாங்கள் அப்படி கொடுக்குறோம், இல்லாட்டி இதை நாங்கள் கொடுக்கலாம், என்ன நம்பிக்கைன்ற ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காக சொல்கிறவர்கள் இருக்கணும். ஆனால் கொடுக்குறவர்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும். அது சரியான முறையில் சேருதான்றதுக்கு நீங்கள் ஊடகமாக இருக்கிற நீங்கள் அவர்களை அணுகி எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கன்றதை கேட்க வழிகிட்டால் உண்மையாக செய்யாதவர்களும் செய்ய வழிக்கிடுவேன் நம்மன்றதை நான் நினைக்கிறேன். ஊக்கப்படுத்த மாட்டேன்.
ஒத்துழைப்பு நிறுவனம் மூலமாக பெண்களுக்கான பயிற்சி பட்டறைகளை கடந்த இந்த வருஷம் மாசி பங்குனி மாதங்கள்லேயும் வைகாசி ஆனி மாதங்களையும் இலங்கை சென்று செய்து வந்திருக்கிறோம். வடமாகாணத்தில் 5 மாவட்டங்களையும். அதுக்கு எங்களுக்கு சில நிதி சேகரிப்பு தேவை, பண உதவி தேவை. அதுக்காக நாங்கள் சில நிகழ்ச்சிகளை இங்கே இந்தியா கலைஞர்களை வரவழைச்சி செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிகளில் எங்களோட இலங்கை தமிழ் பிள்ளைகளை கொண்டும் நாங்கள் அவைகளை ஊக்குவித்து அந்த நிகழ்ச்சிகளில் அவைகளை பங்கேற்றி அதை நடத்தி இருக்கிறோம்.
அதில் சிலர் வந்து நாங்கள் எங்களோட நிகழ்ச்சியை பற்றி, எங்களோட நிறுவனத்தை பற்றி, நாங்கள் செய்கிற வேலைகளை பற்றி முதல் நிகழ்ச்சியில் அதை பற்றி விவரமாக சொல்லி அதை விவரமாக சொல்லியிருந்தோம். ரெண்டாவது நிகழ்ச்சியில் அந்த டிக்கெட்டை விற்கும் பொழுது ஒருவர் சொன்னார், இவர்கள் எப்போவுமே இதில் மேடையில் மைக் எடுத்து கதைச்சு கொண்டிருப்பார்கள், ஆனபடியாக தான் டிக்கெட் எடுக்க இல்லையாண்டு. அது வருந்தத்தக்க விஷயம்.
ம்
ஆனால் நாங்கள் செய்கிற வேலைகளை அதை நாங்கள் சொல்லியே ஆகணும். அப்போ தான் அவர்களுக்கு தெரியும் என்னத்துக்கு இந்த பணம் போகிறது, என்ன விதத்தில் நாங்கள் சேவைகளை செய்கிறோம்ன்றது.
ம் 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 ம்
மற்றது இப்போவும் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் அந்த நிகழ்ச்சி ஒன்று செய்ய இருக்கிறோம். அதுக்கும் கஷ்டப்படுறோம் டிக்கெட் விற்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது.
என்ன சொல்லுவாங்க நீங்கள் டிக்கெட் விற்க போனால் என்ன சொல்லுவாங்க மக்கள்? நீங்கள் டிக்கெட் என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு?
எங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் இருக்குது, பர்த்டே பார்ட்டி இருக்குது, நிகழ்ச்சிகள் எத்தனையோ இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படி என்று சொல்லுவார்கள்.
என்ன வெவ்வேறு நிகழ்ச்சிகள், அதிகமான நிகழ்ச்சிகள் இருக்கிறது என்று சொல்கிறாங்க. சரி. ம் ம்
அந்த நிகழ்ச்சியில் செய்து கொண்டு போகிறது.
அப்போ என்ன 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 என்னென்று நீங்கள் ஆக்களை கூப்பிடுறீங்க? இப்போ சிவா முதல்ல சொன்னார், ஞாபகம் இருக்கிறது. நீங்கள் ஒரு தமிழகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கலைஞருடைய பெயரை சொன்னால் அடுத்து கொஞ்சம் இலகுவாக இருக்கிறது மக்களை கூடுது.
சுதா ரகுநாதனை 2 முறை கூப்பிட்டு இருந்தோம்.
ஆ ம்
ஸோ ஒரு அம்மா சொன்னால் அவள் உடுத்திருக்கிற சாரி அதில் பார்க்குறதுக்கு வரலாமன்னு.
ம் சரி. ம்
அப்படியான இதுகளும் இருக்குது. ஆனால் இந்திய கலைஞர்கள் அவ நல்ல வடிவாகத்தான் வழிகிட்டு வருவார்கள்.
ம்
அதை பார்க்குறதுக்காகவும் சில பேர் வருவார்கள்.
ம்
அவர்களுக்கு அந்த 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 அளவு அனுபவம் இருக்குது மேடையில் அந்த நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு.
ம் நீங்கள் அது
அது
இல்லை
பரவாயில்லை, அதை விட்டு கொடுப்பு என்று யோசிக்கிறீங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
தினேஷ், இப்போ என்னண்டா
இப்போ நீங்கள் அடிப்படையாக சொல்கிற விஷயம், ஒரு சேரிட்டி இருக்குது, அதுக்கு நிதி சேர்க்க வேண்டும். அப்போ க்ரௌட் புல்லர்ஸ் என்று கூறக்கூடிய அடையாளப்படுத்தி வைத்திருவோம். இவர்கள் வந்தால் சனம் கூடும், அந்த க்ரௌட் புல்லர்ஸ் இல்லையா?
நிச்சயமா இப்போ
இல்லை தினேஷ், இப்போ என்னண்டா, இப்போ கொக்குலிந்த கல்லூரி பழைய சங்கம் துவங்கினால் நானும் ஒரு ஆள் 25 வருஷம் நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம்.
ம் ம்
இதுவரையில் ஒரே ஒருக்கா நாங்கள் எங்களோட பள்ளிக்கூடத்தை 100 ஆண்டு விழாக்காக ஒரு பொம்பளையை கூப்பிட்டு இந்த கர்நாடகத்துக்கு இந்தியாவில இருந்து.
ம்
அதை விட இந்த ஒரு காலராக கூப்பிட்ட கிடையாது.
ம்
இப்போ நடத்தி முடிச்சினாங்க எங்களோட ப்ரோக்ராம் 20,000 பவுன் சேர்த்துனாங்க.
ம் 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 ம்
மன்னிக்கணும், கூப்பிட்டு நான் உண்மைத்தான் சொல்றேன், நான் நீங்கள் போய் சொல்லிடலாம். ஆனால் இப்போ கடைசி நடத்தி முடிச்சதுக்கு 20,000 பவுன் சேர்த்து கம்ப்யூட்டர் சென்டர் ஒன்று எங்களோட ஹொக்கில் போடுறோம்.
ம்
ஆக்கள்கிட்ட காசு வாங்கினதும் எங்கட பிள்ளைகள ப்ரோக்ராம் வச்சு தான் செய்கிறோம்.
ம்
இவையில் வந்து என்ன டிக்கெட் கேட்டுச்சினோம் என்றால் இந்திய கலைஞர் நான் போக மாட்டேன், நான் பார்க்க ரெடி இல்லை.
ம் ம்
எங்கட தமிழ் படங்கள் செய்கிறாங்க, குறும்படங்கள் உண்டு, அந்த டிக்கெட் விற்கிறாங்க. தம்பி டிக்கெட்டை தாங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் வாங்கி கொள்கிறேன், என்னதுக்காக சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காண்டி. ஆனால் இந்தியா கலைஞர்கள் கூடாத ஆட்கள் நான் சொல்ல வரையில. ஆனால் எங்களுடைய ஆட்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கேக்குள்ள எங்கட பள்ளிக்கூடத்துக்கு வராக்கள் கொக்கிலாக்கள் தான் இருக்கு.
இல்லை, இப்போ எந்த நாட்டு கலைஞர்கள் என்று நாங்கள் பார்க்கவில்லை. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் கூட எந்த நாட்டு கலைஞர்கள், தமிழகத்து கலைஞர்களும் அவர்கள் தமிழ் கலைஞர்கள் தான்.
அது
ஆமாம், நிச்சயமாக.
ஆனால் அந்த படாடோபம் அல்லது பிரம்மாண்டத்துக்கு செலவழிக்கிற பணம் அல்லது அது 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 குறைவாக சிக்கனமாக பயன்படுத்தப்படுகிற பொழுது அது என்ன நோக்கத்துக்கு செய்கிற அதை நோக்கி போகுமா என்றதை இருந்துதான் அந்த கேள்வி வருகிறது என்று இருக்கிறேன்.
என்னென்னு சொன்னால் நான் இதில் ஒரு ரெண்டு விஷயம் நான் இதில் மென்ஷன் பண்ணணும்.
சொல்லுங்க சார். ஓ
ஒன்று, இந்த நம்பிக்கை இனம் சரட்டிகளில் ஏன் நம்பிக்கை இனம் வந்தேன்னு சொன்னால், எங்களோட சமூகமே நம்பிக்கை இனத்தில் விழுந்து போயிருக்கிற ஒரு காலகட்டம் இது. இப்போ அதில் இருந்து தான் இந்த நம்பிக்கை இனம் வந்து ஆரம்பிக்குது. எப்போ இந்த 2009க்கு பிறகு இந்த சரட்டியல் ஒன்றா வரும் நம்பிக்கை ஒளியில இருந்து ஒவ்வொரு சரட்டியும் வரைக்கும் மாறி மாறி சரட்டியல் உருவாகுது. உருவாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒவ்வொரு சரட்டியும் மற்ற சரட்டி சரியாக ஹேண்டில் பண்ணல, அதால தான் நாங்கள் வாரோம்ன்ற ஒரு கருத்தை வைக்கிறோம். உதாரணத்துக்கு நம்பிக்கை ஒளியை காசு அடிக்குது, அதால் நான் புதுசாக வாரேன். ஸோ இது நாங்களே எங்களுக்குள்ள உருவாக்குற நம்பிக்கை இனத்தை உருவாக்கினோம். ஏற்கனவே இந்த சமூகமே விழுந்து போயிருக்கு நம்பிக்கை இனத்தில் முதல் ஒரு அடியோட, திரும்பியும் இதையே உருவாக்கித்தான் இந்த இது வருது. அப்போ இதை எப்படி நாங்கள் கிளியர் பண்ணலாம்னு சொன்னால், முடிஞ்ச அளவு டிரான்ஸ்பரன்சி இப்போ சொல்கிற மாதிரி, ஓகே இந்தந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்கிறோம், ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இவ்வளோ காசு சேர்ந்தது, இவ்வளோ ப்ராஜெக்ட் செய்திருக்கிறோம்ன்றதை மீடியா மூலமாக ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்டு. மற்ற இந்த இந்திய கலைஞர் என்ற விஷயத்தில் நானும் நிறைய பேரோட எனக்கு தொடர்பு இருக்குது. இப்போ செய்தாக்களை பார்த்துருக்கிறேன். அண்ணன் சொன்ன மாதிரி தான் 50,000 பவுன்ஸில் வரும் போகும், கடைசி அமைஞ்சிரும் ஒரு 4,000 பவுன்ஸ் தான். இந்த ஈழத்து கலைஞர்ன்றது நான் கொஞ்சம் டீப்பாக நான் வர பார்க்குறேன். இந்த ஈழத்து கலைஞர்ன்று நீங்கள் புலம்பெயர்ந்து ஈழத்து கலைஞர்களை பார்க்குறீங்க. நான் இன்னொரு கட்டம் பார்க்குறேன். ஈழத்தில் இருக்கிற எங்கள் நாட்டில் இருக்கிற கலைஞர்களை ஏன் நீங்கள் கொண்டு வந்து இங்கே ப்ரோக்ராம் செய்யக்கூடாது? அது எப்பயாவது நீங்கள் செய்திருக்கிறீங்களா அல்லது அதில் ஏதாவது நட்டம் கண்டிருக்கிறீர்களா? அதுக்கு நான் இன்னொரு ஒரு உதாரணம் காட்டுறேன். நாங்கள் மேயில் வந்து நாங்கள் Vanni யில் ப்ரோக்ராம் செய்கிறாங்க. அதாவது Vanni யில் உள்ள முழு அண்ணாவைமாரையும் ஒன்று சேர்த்து நாட்டுக்குத்து ஒரு போட்டி மாதிரி வச்சு அதில் தெரிவு செய்து 3 மணித்தியாலம் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் செய்தாங்க. 6000 பேர் ஆடியன்ஸ். அதாவது இந்த வேதனைப்பட்ட சனது அவ்வளோ பேரும் அதில் வந்திருந்த காலம். சீஃப் கெஸ்டாக வந்து நாசார் வந்திருந்தவர், சண்முகராஜ் வந்திருந்தவர். நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், எஸ் இந்திய கலைஞர்கள் நாங்கள் ஒதுக்க இல்லை. ஆனால் நாங்கள் பார்க்குறோம் என்னென்னு சொன்னால், ஒரு கொலபரேஷனை கொண்டு கொடுத்து எமது கலைஞர்களையும் அங்கீகரிக்க வைக்க வேண்டும். அப்போ அன்றைக்கே நாசார் சொன்னதுன்னு இந்த வலி உள்ள உங்களால் தான் ஒரு நல்ல படைப்பு உருவாக்கியலும் இந்த கூத்துகள் இதில் வந்து நாங்கள் அடுத்ததாக சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்னால் என்ன செய்யணுமோ செய்கிறேன். இப்போ நாங்கள் ஒதுக்க வேணும்னு சொல்ல இல்லை. ஆனால் நீங்கள் அதில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆடம்பரமாக அவ்வளோ எல்லாம் செலவழிக்காமலுக்கு ஒரு வலிமையான ஒரு சில கலைஞர்களோட எங்கட ஈழத்தில் இருக்கிற கலைஞர்களை இங்கே கொண்டு வாங்க, அந்த ப்ரோக்ராம் நீங்கள் தோற்கான
அதுக்கு ஒரு பதில் உண்டு.
என்ன உங்களுடைய அனுபவம்?
இப்போ என்னென்றால் எங்களுடைய கலைஞர்களை வச்சு நாங்கள் இங்கே நிகழ்ச்சி செய்கிறோம். முக்கியமாக அவர்களும் இந்திய பாடல்களைத்தான் பாடுகிறார்கள். அதையும் ஏன் தவிர்க்கக்கூடாது? எங்கேயோ நாங்கள் சந்திக்கிறோம். என்ன இந்திய திரைப்பட பாடல்களை தான் நாங்களும் பாடுகிறோம். ஏன் அதை கம்ப்ளீட்டாக தவிர்க்கக்கூடாது? நாங்கள் ஈழம் எங்களுடைய கலைஞர்கள் என்றால் அப்போ அது ஒரு புறம் இருக்க. ஈழத்து கலைஞர்கள் நான் கன தடவை முயற்சித்திருக்கிறேன். இப்போவும் இந்த இடம் போய் சக்தி டிவியோட கதைத்து வந்திருக்கிறேன். எப்படி அவர்கள் அங்கே நல்ல கலைஞர்களை அவர்கள் நிகழ்ச்சி அவர்கள் எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்றால் விசா எடுப்பது சரியான கடினம். இந்தியாவில் உள்ள கலைஞர்கள் அவர்கள் வங்கியில் பணம் வைத்திருப்பார்கள். விசா எடுப்பது நான் பல தடவைகள் நான் முயற்சித்திருக்கிறேன். அவர்களுடைய அங்கே வங்கியில் காசு இருக்காது, வேலை இருக்காது. அவர்களுக்கு விசா எடுப்பது சரியான கடினம். நான் முயற்சித்து கொண்டே இருக்கிறேன். கலைஞர்களை நான் பட்டியலில் வச்சுக்கிறேன். ஆனால் அவர்களை கூப்பிடுவது சரியான கடினம். யாரும் நீங்கள் கூப்பிட்டு தந்தீங்கண்டா நான் செய்கிறதுக்கு தயார். அதுதான் ஒரு சிக்கல்.
நான் கண்டிப்பாக இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன, கலைஞர்ண்டா நாங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும் தான். அது இந்திய கலைஞர் ஈழக்கலைஞர்ன்ட்டு இல்லை. ஆனால் நீங்கள் பார்க்க எவ்வளோ ஈழ கலைஞர்கள் எங்களுக்கு எக்ஸ்போஜராக இருக்கிறாங்க. நாங்கள் யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ பேருக்கு தெரியும். அவர் சொன்ன மாதிரி கூத்துப்பட்டறையில் இருக்கிறவங்க இல்லாட்டி பெரிய இசை வித்துவாங்க எவ்வளோ பேர் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவங்கள பார்த்து லைக் அவங்க நல்லா பாடுனா நாங்கள் பார்த்து ரசிப்போம். ஆனால் அவங்கள போய் பார்க்குறதுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த டிக்கெட்டை வாங்கி அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ எக்ஸ்போஷர் இருக்குது. நாங்கள் இந்திய கலைஞர்கள்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க வந்து எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவங்களோட அவுட்ரீச் வந்து லைக் அவங்க வந்து சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கும். அது ஈஸியாக இருக்குது. ஸோ அது வந்து எங்கேயோ பிழை இருக்குது. அது வந்து எங்களை பிள்ளை இல்லை, நாங்கள் என்னத்தை பார்க்குற அதை நோக்கி தான் நாங்கள் போவோம். ஸோ அது could be like இந்த media can do a great job in exposing ஈழத்து கலைஞர்.
கேட்கிற பெருமை ஒரு யதார்த்தத்தை சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கலைஞர்கள், ஈர்ப்படைந்த கலைஞர்கள் வருகிற பொழுது நீங்கள் டிக்கெட் கொடுத்து போவீங்க, ஆதரவு கொடுக்கலாம், பாராட்டலாம், அதெல்லாம் ஓகே. ஆனால் அதை வந்து எப்படி தவிர்க்க முடியும்?
எங்களோட கிங்ஸ்டன் வயோதிபர் கழகம் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆண்டு விழா நடத்தி கொண்டு வருது. போன கிழமை ஒரு நல்ல ஒரு ஆண்டு விழா நடத்தி, அதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம். நான் உயில் என்ற ஒரு நாடகம் புலவர் என்ற ஒரு ஆள் எழுதி தந்தார். அந்த நாடகத்துக்கு சரியான பாராட்டுகள். அவர் இலங்கையை சேர்ந்தவர், இலங்கை மண்ணை சேர்ந்தவர். இந்த இந்திய பாடல்களுக்கு தான் எங்களோட மங்கையர்கள் ஆடினார்கள். ஏனென்றால் அந்த பாடல் ஜனரஞ்சகமானது. ஆனால் அந்த புலவர் என்றவர் சொன்னார், அடுத்த முறை கட்டாயமாக எங்களுக்கு ஒரு நாட்டிய பாடல், இலங்கை நாட்டிய பாடல் எழுதி தர்றார் என்று. அப்போ எங்களுக்கு வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பு எங்களோட ஆட்கள் பாராட்டுகிறார்கள், இலங்கை மக்கள் பாராட்டுகிறார்கள். இந்த முறை டிக்கெட் தொகை எக்கச்சக்கமாக வந்தது, க்ரௌடும் எக்கச்சக்கமாக மேக்சிமம் க்ரௌட் வந்துச்சு.
இதில் உண்மையான நிலைமை ஒன்றை சொல்ல வர்றேன். இதுக்கு எங்களுடைய ஊடகம்தான் அவர்களை ப்ரமோட் பண்ணுவணும். அதாவது இந்திய கலைஞருக்கு நிகராக எமது விடுதலை பாடல்களை தந்திருக்கிறார்கள், ஆட வைத்திருக்கிறார்கள், எங்களோட நாட்டின் செழிப்பை கூறியிருக்கிறார்கள். சேலஞ்சாக நான் சொல்கின்றேன், எங்களிடம் இப்பொழுது நாங்கள் அந்த ஒரு நிகழ்வுகளை ஒவ்வொரு ஊர்களின் நிகழ்வுகளை அதன் பொருளாதார வளங்களை கலை விழுமியங்களை கொண்டு வந்த பல நிகழ்வுகள் தயாரித்து எங்கள் கையில் இப்பொழுது இருக்குது. இந்த ஊடகங்கள் அதுக்கு இடம் தருவீர்களா? என்னுடைய கேள்வி அது உங்களுக்கு. அதாவது இந்த தென்னிந்திய நாடகங்களுக்கு நிகரான ஒரு தொடர்ந்து நான் ஒரு 100 பேரிடம் நாங்கள் தயாரித்த எங்களுடைய மண் வளம் சார்ந்த நிகழ்வுகளை காட்டி ஒரு சேவை எடுத்தினான். அதில் எல்லாரும் சொன்னார்கள், நான் அந்த இடத்தை இதில் சொல்லலாமோ தெரியாது, நாங்கள் யூடியூப் சேனல் வைத்திருக்கின்றோம், அதை சொல்லலாம் என்று சொன்னால் நான் சொல்கின்றேன், நீங்கள் அனுமதி தந்தால் போய் பாருங்கள், நான் சேலஞ்ச் பண்ணுகின்றேன், இதுக்கு நிகராக நீங்கள் ப்ரோக்ராம் செய்வீர்களா என்றது. எங்களுக்கு கலைஞர்கள் இருக்கின்றார்கள், கோபிதாஸ் இருக்கின்றார், குமரன் இருக்கின்றார், அந்த நாதஸ்வர கலைஞர், வயலின் கலைஞர், தென்னிந்தியா குன்றக்குடி வைத்தியநாதனுக்கு நிகராகவே கோபிதாஸ் வாசிப்பார். அவரை ப்ரொமோட் பண்ணினால் அவர் அதை பார்ப்பதனூடாக இந்த கலைஞர்களை கொண்டு வரலாம். இன்றைக்கு இந்த ஊடகங்கள் அவர்களை டிஸ்பிளே பண்ணிக்கலாம், அவர்களுடைய நிகழ்வுகளை ஒளிபரப்பு செய்யலாம். அதை பார்த்தால் மயங்கும் அளவுக்கு அவர்களிடம் அந்த திறன் இருக்கின்றது.
நிச்சயமா இந்த தகவலில் தர வேண்டும். IBC போன்ற எங்களை ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்போதுமே இதற்கான முயற்சிகளை நோக்கி தான் இது இயங்கிக் கொண்டிருக்கும். உங்களுக்கு தெரியும், கன விடயங்களை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறோம். ஆக மிக தரமாக நீங்கள் கூறுகின்ற அளவுக்கு அவை இருக்கின்ற பட்சத்தில், எங்களுடைய தரக்குழு ஒத்துழைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு.
நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் அனுமதி தந்தால் அந்த யூடியூப் சேனலை இதில் நான் சொல்லுகின்றேன்.
நன்றி. நீங்கள் அந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் சொன்ன.
இல்லை, அதனை நீங்கள் தனியாக எங்கள்கிட்ட தாருங்கள், நாங்கள் அதை பற்றி கண்டிப்பாக பேசலாம். அந்த விடயத்தை
போன வருஷம் ஒத்துழைப்பு நிறுவனம் பெண்கள் தினத்துக்கு Srilanka விலிருந்து ஒரு நாட்டிய குழு ஒன்றை தான் இன்வைட் பண்ணாங்க. எல்லாருக்கும் விசா ரிஜெக்டட். ஏன்னா எல்லாரும் யங் கேர்ள்ஸ், 4 யங் கேர்ள்ஸ். அதில் ஒரு சிங்கள கேர்ள் கூட இருந்தவ. ஏன்னா அவ ஒரு ஃப்ரெண்ட், அவள் இந்தியாவில் போய் படிச்சுட்டு வந்து யங் டீச்சர்ஸாக இருக்கினா. ஆனால் அவையில் எல்லாருக்கும் விசா ரிஜெக்டட். அதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாமல், இந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த பிரச்சனை இருக்குது. இவைகளுக்கு நாங்கள் அதே பேப்பர்ஸ் தான் இந்த முறை அனுப்பினாங்க, அதுக்கு கிடைச்சிருக்குது. அப்போ இந்த சேலஞ்சஸை தான் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு நடைமுறை சிக்கல் நிறைய இருக்கு.
நடைமுறை சிக்கல்கள் என்று சொல்றீங்க. எங்களுக்கு விருப்பம் இருக்கு, ஆனால் நடைமுறை சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
நாங்கள் அதுக்குன்ற ஒரு ஸ்கிரிப்ட் கூட எழுதினாங்க, பெண்கள் பற்றின ஒரு ஸ்கிரிப்ட். ஏன்னா பெண்கள் தினத்துக்காக நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதணும்னு சொல்லி அது எழுதினதும் Srilanka வில் உள்ளவ தான். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னும் இது வரைக்கும் அது சாத்தியப்பட இல்லை எங்களுக்கு.
கலையோடு சம்பந்தப்பட்டபடியாக நான் இந்த விஷயத்தை மிகச் சுருக்கமாக கூறுகிறேன். நாங்கள் இன்றைக்கு மட்டும் கதைக்காமல் இன்னும் 10 வருஷத்துக்கு பிறகு உள்ளதையும் நாங்கள் நினைத்து பார்க்க வேணும். நான் என்ன கேட்குறதுன்றா, இலங்கையிலே எமது நாட்டில் நம்முடைய கலாச்சாரத்தையும் கலையும் வளர்க்கக்கூடிய துறைகளிலும் நாங்கள் பாடுபட வேண்டும். செரண்டிப்பினூடாக இரண்டு இரண்டு கல்ச்சுரல் சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ரெண்டில் ஒன்று கிளிநொச்சியிலும் ஒன்று தண்ணீர் ஊற்றுன்ற இடத்திலும்.
மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த முன்னேற்றத்தை பார்க்கும்போது பிள்ளைகள் வந்து ஆடி பாடி எல்லா வாத்தியங்களும் பழகி செய்கிறார்கள். அவர்களை கலைஞர்களாக உயர்த்த வேணும் என்ற மட்டும் நோக்கமில்லை, நமது பிள்ளைகளின் மனநிலை மாற வேணும், அதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அப்படியான பிள்ளை.
நீண்ட கால நோக்கத்தில் அவர்கள் ஒரு கலைத்துறை, நீங்களே எக்ஸ்போஷர் என்று முதல்ல கேட்டீங்கள், அது சமூகத்தில் அடிப்படையிலிருந்தே வளர வேணும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக. ஆம்,
கலைஞர்கள் தெரிய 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 திறமை வளர்க்கும், அவர்களுடைய புகழும் வருகிற பொழுது அது அதிக வசீகரமாக இருக்கக்கூடும்.
நிச்சயமாக வரும், நிச்சயமாக.
சுதர்சன் சொல்லுங்க.
இப்பொழுது இதை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியணும்னு சொன்னால், இப்போ நம்பிக்கையோட இந்த உண்டியலை கொண்டே எவ்வளோ இடத்துல கடையில் வைக்கிறார். இதில் ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவையும் எவ்வளவோ கடின உழைப்பு தங்களுடைய நேரங்களை விட்டு, இதனால் இவர்கள் எதையும் சாதிக்க இவருக்கு அதில் பிரயோசனம் இல்லை, இதுக்கு இவைக்கு ஒரு தேவையில்லாத வேலையும் கூட. ஆனால் எங்களுடைய தேசமும் மக்களும் சார்ந்து மிகப்பெரிய ஒரு கடினமான பயணம். இப்போ ரோட்டில் நின்று ஒரு நிகழ்ச்சி நடக்கு, டிக்கெட் எடுங்கோண்டு கேட்குறதெல்லாம் வந்து அவர்கள் தங்களுக்காக இல்லை. இதில் ஒவ்வொரு இவர்கள் இந்த இவருடைய நேரம் என்பது அதையும் தாண்டி இவர்கள் செய்கிறது மிகப்பெரிய ஒரு விடயம். இப்பொழுது அவர் கேள்வி வந்தது, இந்த அமைப்பு இடத்துல நம்பிக்கை இல்லை என்ற ஒரு கேள்வி ஒருக்கா இருக்க, இன்னும் ஒரு கேள்வி இவைக்குள் எழுதலாம். இப்போ நான் சோசங்கதைக்கிற விடைக்கு ஏன் நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு ரெண்டாவது கேள்வி இருக்குது. இதை நான் அங்கே சந்திக்கும் பொழுது ஒரு விடுபட்ட போராளிகளில் வந்து ஒவ்வொரு துறை சார்ந்திருந்தவர்கள், நிதித்துறை சார்ந்தவர்கள் வந்து பேசும் பொழுது சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள், அண்ணே எங்களை விடுங்கோ, நாங்கள் எப்படியாவது வாழ்ந்து முடிப்போம், ஆனால் எங்களோட சனம் சரியான சனம், எங்களை இப்படி பிடிக்கப்பட்ட சனம் சரியான பாவம். இந்த வெளிநாடுகளில் விடுதலை என்று சொல்லி எங்களோட சனங்கள் வந்து தாலிக்கொடி உட்பட குளிர பாராமல் அள்ளி கொடுத்த ஏராளமான காசுகள் சில இடங்களில் தங்குப்பட்டு வியாபார நிலையங்களாகவும் பணங்களாகவும் சில சில புண்ணியவான்களிடம் சிக்கப்பட்டு போயிருக்குது. அதை யாராவது நல்ல மனசு வச்சு இந்த தந்தால் நீங்கள் தயவு செய்து அந்த காசு எடுத்து எங்களோட சனத்தின் வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுங்க, தங்களுக்கு ஒன்றும் வேண்டாமாண்டு. இப்பொழுது ஒரு கேள்வி இருக்கின்றது, இந்த விடுதலை என்று சொல்லி விடுதலைக்காக கொடுக்கப்பட்ட, அதாவது ஒவ்வொரு மாதம் 30 பவுன் சொல்லாவும் 3000 30,000 300,000 யூரோக்களாம் கடன் எடுத்து கொடுத்தவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். கொடுத்து போட்டு இப்பொழுதும் நடு ரோட்டில் நிற்பவர்கள் புலம்பெயர் தேசத்தில் பலர் இருக்கின்றார்கள். இதெல்லாம் சிக்கப்பட்டிருக்கின்றது, பணம் சிக்க. இதில் 2009 முடிந்த மௌனித்ததன் பின்னர் 2010 மட்டும் பலரது வங்கியிலிருந்து பணம் போயிருக்கு. சரி, 2009 மட்டும் விடுவோம், அதுக்கு பின்னர் போன பணங்கள் எல்லாம் சிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் சொன்னார்கள், யாராவது புண்ணியம் உள்ளவர்கள் தந்தால் என்றால் அது சாத்தியமில்லை. இங்கே கேட்ட தெரிந்த இடத்துல ஒரு சிலரிடம் கேட்கும் பொழுது நண்பர்கள் சொன்னார்கள், தலைவர் வரட்டும் நான் கணக்க சொல்லுவோம். இப்போ இதற்கு நாங்கள் இது அடுத்த புலம்பெயர் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமை ஒன்று இருக்குது. வந்து இப்போ நாங்கள் இந்த இடத்துல எல்லாரும் கூடி வந்து நான் எல்லாம் அப்படி கதைக்க வேண்டிய ஒவ்வொருத்தரும் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பணம் ஒரு சரியான இடத்தில் வந்து போவோம்னு சொன்னால் அந்த போராளிகளுக்கும் மக்களுக்குமான மிகப்பெரிய ஒரு புணர்வால கொடுத்து விடலாம். அது எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு இருக்குன்னு தெரியும். அதாவது எங்களோட தாயத்தையே முற்று முழுதாக புனரமைச்சு விடலாம். ஆனால் இதுக்கு இது எப்படி நாங்கள் இது ஒரு அம்பலப்படுத்த வேண்டிய விஷயம். இது யார்கிட்ட இருந்து எப்படி வரப்போகுது, நாங்கள் இது என்ன செய்ய போகின்றோம், இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். சாதாரணமாக நடந்து தெரிஞ்சவர் ஜக்குவார் காரில் தெரிகிறார், ஒன்றுமில்லாமல் தெரிஞ்சவர் 3 கடை வச்சிருக்கார். எல்லாம் பார்க்கணும். அதே தமிழகத்தில் டாக்ஸிகளாகவும் விடுதிகளாகவும் பெரிய பெரிய முதலீடு செய்து போட்டு இருப்பவர்களையும் நாங்கள் பார்க்குறோம். இதுக்கான விடை எப்படி நாங்கள் இருக்க போகிறோம்? யார் தொடங்க போகின்றார்?
உண்மையில் இது ஒரு பெரிய கேள்வி. இப்போ சுதர்ஷன் கேட்குற கேள்வியை நாங்கள் இன்றைக்கி 6000க்கு நாங்கள் விரும்ப இல்லை, தயங்குறோம் முதலாவது. ஆனால் முதல்ல சீலன் சொன்ன பொழுது இதற்குரிய பதில் வந்தது. அதாவது சேரிட்டிகள் மீதான நம்பிக்கை இல்லை என்று சொன்ன பொழுது சில நேரம் சில வெளிப்படையான விடயம், ஆப்வியஸான விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வது. ஏன் இந்த ஒட்டுமொத்தமாகவே தமிழ் அமைப்புகள் மீது மரியாதை குறைந்ததுக்கு அல்லது மதிப்பு குறைந்ததுக்கு, நம்பிக்கை குறைந்ததுக்கு நீங்கள் சொன்னது வந்து காரணம் 2009க்கு பிறகான.
இது
ஆனால் அந்த விடயத்தை நாங்கள் தொடுவதில் அர்த்தம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்து போனது போகட்டும் என்கிற ஒரு மனநிலை வந்துவிட்டது. உண்மையில் அது மிகப்பெரிய பணம். யார் யாரெல்லாம் கையாடல்கள் செய்தார்கள், எப்படியெல்லாம் நடந்தது என்பது பற்றிய மிக தெளிவான விவரங்களை எவரும் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அது நான் நினைக்கிறேன் அது போனது போனதாகத்தான் இருக்க முடியும். அது மீண்டு வந்து மக்கள் மத்தியில் வரும் என்கிற ஒரு நம்பிக்கை இல்லை, இல்லையா? ஆக இந்த இடத்தில் இந்த அங்கத்தை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரலாம். இன்னும் முக்கியமான 2-3 விடயங்கள் நீங்கள் யோசிக்கிற உங்களுடைய புதிய திட்டங்கள் அல்லது நாங்கள் இனி இதெல்லாம் செய்ய வேணும் என்று கெப்பாசிட்டி பில்டிங்ல இருந்து இண்டஸ்ட்ரீஸ் வரைக்கும் தொடர்ச்சியாக பேச வேண்டும்.
வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.